Hi guys, welcome to Pure Masala Tasty. என்னுடைய மசாலா பொடி ஒவ்வொன்றும் நான் ரெண்டு வருஷ பயிற்சியின் மூலம் கொண்டு வரப்பட்ட டேஸ்ட்டுங்க. இந்த டூ இயர்ஸ் நான் ப்ராக்டிஸ் பண்ணதில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அதில் இன்றைக்கி ஒரு விஷயத்தை தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா மசாலா பொடி ஸ்டோரேஜ். நம்ம என்ன தான் மசால் பொடிக்கு சரியான ரா மெட்டீரியல்ஸை சூஸ் பண்ணி அது சரியான விதத்தில் வறுத்து கரெக்டான பதத்தில் ஆற வச்சு அரைச்சாலும் அதை சரியான முறையில் நம்ம பாதுகாக்கலைன்னா சீக்கிரமே அந்த மசால் பொடியோட சுவை, கலர், மணம்னு எல்லாமே குறைஞ்சிடுங்க. அதனால் மசால் பொடியை சரியான முறையில் ஸ்டோரேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் மசால் பொடி அரைக்க ஆரம்பித்த அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நான் என்ன தப்பு செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, மசால் பொடியை அரைச்சி பிளாஸ்டிக் கவரில் நான் போட்டு கட்டி வச்சுருவேங்க. ஏன்னா எனக்கு தெரியாது, நான் கொஞ்சமாக தான் அது ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டேஜ் இல்லைங்களா, நான் கொஞ்சமாக தான் மசால் பொடியை அரைப்பேன். அந்த குறைஞ்ச மசால் பொடியை எதில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி நான் செய்யும்போது அந்த மசால் பொடியோட கலர், அதோட டேஸ்ட்டு, அதோட ஸ்மெல்லெல்லாம் குறைய ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக பூச்சி வைக்க ஆரம்பிச்சுது. அப்போ தான் நான் ஃபீல் பண்ணேன், ஏன் என்னுடைய மசால் பொடி சீக்கிரமாக கலர் குறையுது, டேஸ்ட்டு குறையுது, அதோட ஸ்மெல்லு குறையுது, சீக்கிரமாக என்னுடைய மசால் பொடிக்கெலாம் பூச்சி வைக்க காரணம் என்ன அப்படின்றத ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, நான் சரியான முறையில் மசாலா பொடியை ஸ்டோரேஜ் பண்ணல, அதை சரியான முறையில் நான் பாதுகாக்காத காரணத்தினால தான் என்னுடைய மசாலா பொடிகளில் சீக்கிரம் பூச்சி வச்சிருது அப்படின்றத நான் கண்டுபிடிச்சேங்க. அன்னைக்கு தாங்க யோசித்தேன், நம்ம கையில் ஒரு நல்ல மசால் பொடி இருந்தும் அதை நம்ம சரியான முறையில் பாதுகாக்கலைன்னா என்ன தான் ஒரு நல்ல மசாலா பொடி வச்சுருந்தாலும் அதுக்கு பயன் இல்லை அப்படின்றத அன்னைக்கு தான் நான் ஃபீல் பண்ணேன். சில பேர் அதை பாட்டிலில் வச்சா போதும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த பாட்டிலையும் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியங்க. பாட்டிலை ட்ரையாக வச்சு தான் நம்ம மசால் பொடியை அதில் கொட்டணும். கையை ஈரப்பதத்தோடு இல்லாமல் கையை நல்லா தொடச்சிட்டு மசாலா பொடியை நம்ம ஸ்பூன் வச்சு எடுத்து நம்மளுடைய குழம்புகளுக்கு யூஸ் பண்ணால் மசாலா பொடி கலரும் அதோட தரமும் ரொம்ப நாள் நீடிச்சிருக்குங்க. மசாலா பொடியை ரொம்ப சூடு இல்லாத இடத்துல கூலான பிளேஸில் வைக்கணுங்க. ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் வச்சோமா அதோட ஆவியும் அதோட ஹீட்டும் நம்ம மசாலா பொடியோட அந்த டேஸ்ட்டை குறைக்கக்கூடும். அதனால் நீங்கள் மசால் பொடியை ஸ்டவ்வுகிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி வச்சிடுங்க. நானும் ஆரம்ப ஸ்டேஜில் என்னுடைய மசாலா பொடிகளை ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் வச்சு ஏதாவது ஒரு வேலை செஞ்சேன்னா ஈர கையோடு தாங்க நான் மசாலா பொடியை ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் அப்போ வந்து என்னோடய மசாலா பொடி நான் யூஸ் பண்ணுற மசாலா பொடியோட டேஸ்ட்டு கலரும் மாற ஆரம்பிச்சுது. அப்போ தான் தெரிஞ்சுது கையை நல்லா ட்ரையாக வச்சு மசாலா பொடி யூஸ் பண்ணணும்னு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு சரியான மசாலா பொடி யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.